இந்த கதையெல்லாம் ஏன் கூடாத தலை எது கால எதுன்னு தெரியாது இந்த காண்டாமரத்துக்கால நாங்கள் விடணுமா நோ ஏன் சுயமரியாதை என்ன ஆகிறது அண்ணா நீயாவது தாய் மாமன் காலையில் விடமா ஹை ஒரே ரே அப்பாப்பி கொடுவான் காலில் விழுந்து அப்படியே ரெண்டு வீட்டை ஆசீர்வாதம் பண்ண சொல்ல எல்லாருமோ நல்லாரு இந்தா என்னுடைய சிறப்ப மொப்பனம் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா வாழுங்க ஏய் அதை கொடுறே ம் பாருங்கள் சார் இந்த நோட்டை ஒரு தடவை நல்லா பாருங்க சார் இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு மறு சந்தர்ப்பம் வாய்ப்பது அரிது சார் எங்கேயோ ஒரு வாரமா கரையாம்புத்து கட்ட உட்கார்ந்து இருந்து கைய உள்ள விட்டு நோண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க சார் இத வெச்சிட்டு நாங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணுமா இத வெச்சிருந்தாலே வாழ முடியாது டேய் இந்த இத வெச்சிட்டு நீயே வாழ் கமான் ஆன் டேய் லாஸ்ட் மினிட்ல ஒரு வார்த்தை சொல்றேன் முரமாமே நுரமாமேன்னு எப்பாவது வீட்டு பக்கம் வந்தே இந்த மூஞ்சிய சேஞ்ச் பண்ணி அனுப்பிடுவேன் கமான் ஆன் எல்லாரும் வாங்க வாங்க

இப்போ உங்க வெக்கமா இருக்குதுங்க சரி இனி வெக்கப்பட்டு என்ன ஆகிறது தவிட்டு மூட்டையோ புண்ணாக்கு முட்டையோ ஒரு ஜில் பார்த்தா ஒரு கல் பார்த்தா இப்ப தாண்டா நான் கட்டி அதுக்குள்ள ஆரம்பிச்சிருக்கேன் அதுக்குள்ளே எனக்கு முன்னாடியே முதலமைச்சா நடத்திட்டானா

அதெல்லாம் இருக்கட்டும் அந்த பாக்கெட்ல வச்சுக்கிற கொலுசு எடுக்கிறியா பாருங்க ஐயா கல்யாண வீட்டுல திருண்ணா மன்னிச்சுட்டோம் கோவில்ல செருப்ப திருண்ணா மன்னிச்சுட்டோம் கொஞ்சம் கூட ஈவிறக்கம் இல்லாம செத்த கால் இருந்த கொலுசு அத்தீந்து திங்குது இது வாய் சும்மா விடலாமா அந்த பணத்து கீழே போட்டு இவனை தூக்கி அதை வைக்கிறேன் இந்த நாய் நம்ம சாவு வீட்டு கூப்பிட்டோமா இந்த கொலுசு

முப்பது கிலோ ஆட்டோ பெற்ற அருவாளா இது தண்ணி போ தீட்டிக்கிறேன் ஆட்ட வெட்டின உடனே ஒரு சொட்டு ரத்தத்தை கூட கீழே விடாம புடிச்சு பொரியல் பண்ணிடு தலைய குழம்பு வச்சிரு கால பாய வச்சிரு மிச்ச கரிய உப்பு கண்ட போட்டு ஓட்டு மேல காய வச்சிரு முப்பது நாளைக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடு நல்ல உடம்ப தேத்திக்க அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு முதலிரவு என்ன சொல்ற வா துணி எடுத்து ஆட்ட புடிய எடுத்து பாரு இத போட்டு இங்க பாரு வளையல் இத மாட்டிக்கோ இந்த பாரு செயின் இத தொங்க விட்டுக்கோ

இது மட்டும் காவரங்கனே தெரியட்டா பாப்புறம் பா நாளைக்கு நல்ல காலம் போர்க்குது நல்ல காலம் போர்க்குது அங்க பா அவ சொல்றத கேள் முதல்ல கேர் ஐயாவுக்கு நல்ல நேரம் கூடி வருது அதிஷ்டம் வந்துகிட்டே இருக்கு ஐயோ யாரு அதிஷ்டம் வந்து சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் ஏயா பையன போட்டு இந்த தாடி யோ திருடுற தேவனுக்கு பழப்பா போச்சு அங்க கைய வச்சு இங்க கைய வச்சு ஏன் வீட்டுல கை வச்சாங்க அப்படியா என்னன்னு தெரியல அத சொல்லியா

அது வரைக்கும் முதல் பகல் பைக்கெடி இப்படி ஒரு சதி பண்ணிருச்சே இத நம்ம என்ன பண்றது சாமி வைக்கிற வெடியா சாமி வாடா வாடா எதிர்பார்த்துட்டு இருந்தேன் நான் என் பொண்டாட்டி கோயிலுக்கு போறதுக்காக

எவன ஓடி வச்சுதான்